ராஜா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரேவதி இருக்காங்களே, அவங்க வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நம்ம மாட்டுக்கும் இப்போ ராஜாவை விட்டுட்டு வெளியில் வந்து போகிறோம். அப்படி இருக்கும்போது வரத்துக்கு மினிமம் 3-4 வருஷமாவது இருக்கும். நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்ச மகேஷ் கூட நம்ம ரொம்ப வந்து நேசித்தோம். ஆனால் கார்த்தியை நேசிக்காமையே போயிட்டோமே, அது தப்பு தானே. இருப்பினும் கார்த்தி தான் என்னோடய ஹஸ்பண்ட், அதை யாராலையும் மாற்ற முடியாது. மகேஷ் வந்து முன்னாடி நல்லவனாக இருந்தான்னு நினச்சி அவர் என்கிட்ட வந்து கேட்டப்ப கூட கண்டிப்பாக நம்ம என்ன முடிவெடுத்தோம், கார்த்தி தான் என்னோடய ஹஸ்பண்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் ராஜாவை விட்டுட்டு போகிறோன்னா ஏன் மனசுக்கு கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ராஜா கிட்டே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கும் மாதம் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராஜா இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வராங்க. என்னம்மா ரேவதி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து பேசணும், என்ன ஏதுன்னு கேட்காம நீ வா வண்டி எடு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மான்னு சொல்லி வண்டி எடுக்கிறாங்க. என்ன ரேவதி திடீர்னு என்ன அவுட்டிங்கா, வெளியிலலாம் வந்து கூட்டிகிட்டு போகிற, எதுவும் சர்ப்ரைஸ் தரப்போறியா அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா? ஆமாம், ஏற்கனவே ஒரு வாட்டி எனக்காக சட்டை வாங்கி கொடுத்த, இப்போ வேறு ஏதாவது கிஃப்ட் கூட பண்ணலாம், இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் மனசுக்கே தோணுது, அப்போனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து நினைக்கிறோமோ. சரி எங்கே போகணுன்னு சொன்னால் தானே தெரியும், டவுனுக்கு வண்டி விடு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னொன்னே டவுனுக்கு வந்துடுறாங்க. ஒரு ஜுவல்லரி கடைக்கு வந்து வண்டியை நிப்பாட்டணுன்னே ஒரு பிரம்மாண்டமான ஜுவல்லரி கடைக்கு முன்னாடி மாதம் வந்து நிப்பாட்டுறாரு நம்ம கார்த்தி. உள்ளே இறங்கி வராங்க. யாருக்கா வாங்க போகிற? சும்மா தான்ப்பா, வாப்பா, 1000 கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டுனா பேசாமல் வரணும், பேசிக்கிட்டே தொந்தரவு பண்ணக்கூடாது, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வராங்க. இப்போ இருக்கிறதுலே ட்ரெண்டி மாடலில் ஒரு ரிங் எடுத்து காட்டுங்கன்னொன்னே அப்படியே வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி இது உன் கைக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு அந்த இடத்துல நம்ம ரேவதி எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ராஜா இந்தா இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராஜா கிட்ட வந்து கொடுத்தோன்னே, மோதிரம் பிடிச்சிருக்கா, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்னா இதை விட்டால் வேறு ஐடியா இல்லையா, நான் தான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், அதே மாதிரி நீ எனக்கு வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒன்றும் நீ வாங்கி தந்ததுனால நான் கொடுக்கல உனக்கு, எனக்கா உள்ளேருந்து தோணிச்சு உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு என் மனசு வந்து சொன்னிச்சு, அதனால தான் நான் உனக்கு வாங்கி தந்து கொடுக்குறேன், சரியா, நீ கொடுத்ததுனால கொடுக்கலன்னு சொல்லிட்டு கையில் வந்து ராஜா கையில் அவங்களே வந்து மாட்டி விட்றாங்க. நம்ம கார்த்தி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காப்புல. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ரேவதி உன் மனசு வந்து மாறுது போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், பார்த்தாலே தெரியுது, என்ன நீ மறந்துட மாட்டியா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கேட்குறாங்க. நீ கேட்டது எனக்கு சுத்தமாக புரியல, எல்லா விஷயத்திலும் கெட்டிக்காரனாக இருக்கிற நீ இந்த விஷயத்தை புரியலன்னு சொல்கிறது எனக்கு என்னமோ ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் சத்தியமாக வந்து புரியலம்மா, நீ தான் எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுப்பனே தெரியாதே. அப்படி இருக்கும்போது உன் விஷயத்துலலாம் வந்து நீ இதை தான் வந்து நினைக்கிறேன்னு நான் முடிவெடுக்க முடியுமா? அவ்வளோ கலாய்க்கிற. சரி நான் வெளிநாடு போகிறேன்ல. ஆமாம் உண்மையிலே போறியா? அதானே வேணாங்கிறது. சரி சரி நான் அதுவும் பேசலைன்னு கார்த்தி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாரு. என்ன மறந்துட மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, யார் யார்கிட்ட கேட்குறது, நான் எப்படி உன்னை மறப்பேன், நீ என்ன மறக்காமல் இருந்தா சரி. மோதிரம் பிடிச்சிருக்கா? ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரேவதியை பார்த்து சொல்கிறாங்க. நீ மோதிரத்தை தானே சொன்ன அப்படின்னு சொல்லி ரேவதி கேட்கும்போது, புரியிறவங்களுக்கு புரியும். இப்போ நான் எதை பிடிச்சிருக்குன்னு நீ மனசில் நினச்சி சிரிச்சியோ அவங்களையும் எனக்கு பிடிக்கும், அதே மாதிரி அவங்க வாங்கி கொடுத்த மோதிரத்தையும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பேசிட்டு போகிறாங்க. பில்லை கொடுத்தோன்னே என்னடா அது, இவர் என்ன இவ்வளோ ரொமான்டிக்காக வந்து இருக்காப்புலன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம ரேவதியும் கார்த்தியும். வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவரை விட்டு பிரிய போகிறோன்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் எடுத்து முன்னாடி வச்சுட்ட பாதையில் பின்னாடி திரும்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு 5 வருஷம் பல்ல கடிச்சிட்டு நல்லபடியாக வேலை பார்த்து செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ அவர் மனசில் நான் இருக்கேன், என் மனசில் அவர் தான் இருக்கார். இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரேவதி மாட்டுக்கு வீட்டுக்கு வரப்ப யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், எதை பற்றி நான் வெளியில் வந்து போகிறத நினச்சி நான் ஏன் சொல்ல போகிறேன். சரி ரேவதி ஒரு முக்கியமான விஷயம், 2 நாளில் நீ கிளம்ப போகிற, எல்லாம் ஓகே தான். ஆனால் எல்லா பொருளும் இப்பயே இருக்கான்னு பார்த்துக்க, கடைசி நேரத்தில் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லாத கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ட்ரெஸ்லாம் தானே அதெல்லாம் பேக் பண்ணிக்கலாம், நீ உண்மையிலே வெளிநாடு தான் போறியா, ஏகப்பட்ட பேப்பர்லாம் இருக்கும்ல அதெல்லாம் இருக்கான்னு பாருமா, அதெல்லாம் இருந்தால் தான் உள்ளேயே விடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அதை சொன்னியா, சரி சரி நான் எல்லாத்தையும் பார்க்குறேன்னு சொல்லி புக்கு இருக்கான்னு பார்க்குறாங்க. புக்கும் இருக்குது. அடுத்தது இன்னும் 2-3 பேப்பர் வந்து இருக்குது அந்த ஊர் போகிறதுக்கு. உடனே அந்த பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. இங்கேயே தான் அந்த பேப்பர் இருக்குது, எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக அந்த பேப்பரை வெளியில் வந்து வச்சிடுறாங்க பெட்டு மேலேயே, உள்ளே வைக்காமல். அப்படியே கார்த்தியை நினச்சி யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ராஜா எவ்வளோ நல்லவராக இருக்காப்புல, நான் அவரை ஏற்றிருந்தா இன்னமும் என் வாழ்க்கை நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட வந்து நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அவர் எப்போதும் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருக்காப்புல. சந்தோஷம் வந்தாலும் சோகம் வந்தாலும் சிவனாண்டி மூலியமாக பிரச்சனை வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காப்புல. ஈஸியாக வந்து பிரச்சனையை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த பேப்பர் வந்து காற்றுலேயே வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. அச்சச்சோ எங்கடா போச்சு அப்படின்னு பார்த்தா கதவு சாத்தி தான் இருந்துச்சு. கதவு கேப் வழியாக வெளியில் வந்து போயிடுச்சு அந்த பேப்பரு. உடனே யதார்த்தமாக சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப தான் தெரியுது, சந்திரகலா கால் பக்கத்தில் தான் அந்த பேப்பர் வந்து இருக்குது. அந்த பேப்பரை பார்த்து வாசிச்சிட்டாலே போதும், நம்ம ரேவதி ஆஸ்திரேலியா போகிறாங்கங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அச்சச்சோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது, ஒன்றும் புரியலையே. நான் இந்த வீட்டை விட்டு போகிறப்ப யாருக்கும் எதுவும் தெரியாமல் இருந்தால் தான் வெளிநாடு போக முடியும், இல்லாட்டி அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ரேவதி வச்சுட்டு சித்தி காலிலேருந்து எப்படி அந்த பேப்பரை வந்து எடுக்கிறது, சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போதே ரேவதி பாட்டமாக இருக்கிற விஷயத்த பார்த்துட்றாரு நம்ம ராஜா. அப்படியே பக்கத்தில் வந்து நிற்கிறாப்புல. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காப்புல அந்த இடத்துல. உனக்கு நான் கேட்குறது புரியலையா? இப்போ சித்தி கால் பக்கத்தில் பாருன்னொன்னே பேப்பர் என்ன இங்கே இருக்குது? ஆமாம்ப்பா, அந்த பேப்பர் இங்கே தான் இருக்குது, நீ தானே பத்திரமா இருக்கான்னு பார்க்க சொன்னேன், அதுக்குன்னு நான் பட்டமாக விட சொன்னேன். என்ன ரேவதி எனக்கு பயமாக இருக்கே, சாமுண்டீஸ்வரி மாதம் வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க பக்கத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. அச்சச்சோ, சித்திக்கிட்டேருந்தே என்னால் எடுக்க முடியலையே, அம்மா கால் பக்கத்தில் வந்து இருக்கே, இப்போ நம்ம எப்படி அந்த பேப்பர் எடுக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ராஜா ராஜா நீ தான்ப்பா இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே கார்த்தி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, ஏய் சீக்கிரம் போயிடு, அம்மா வந்து பாத்திர போகிறாங்கன்னொன்னே அவங்களுக்கு பக்கத்தில் தான் அந்த பேப்பர் இருக்குது. அவங்க படிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் வெளிநாட்டுக்கு நம்ம ரேவதி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கார்த்தி மாட்டுக்கும் மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ராஜா எடுப்பாரா மாட்டாரா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ரேவதி ஒரு பக்கம் யோசிக்கும் போதே கரெக்டாக அவங்க மட்டும் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப குனிகிறாங்க, பேப்பர் வந்து எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னே அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டாங்க. பேப்பர் எடுத்து அப்படியே பாக்கெட்டில் வந்து வச்சிடுறாரு. என்ன மாப்பிள்ள என்ன பேப்பர் இருந்துச்சு, என்ன எடுத்தீங்கிற மாதிரி அம்மா கேட்ட உடனே இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க நம்ம ரேவதி. வெயிட் பண்ணி.